தண்ணிக்குள்ள வந்தா லைன் கட்டின மாக்களை.
அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் யாமினி. நான் இன்றைக்கு இரணை இலுப்பைக்குளம் சுபாஷ் ஒருங்கிணைந்த பண்ணையில் உள்ள கூஸ் வாத்து வளர்ப்பு தொடர்பான காணொளி ஒன்று தான் உங்களுக்கு காட்ட போறேன். வாங்கோ, இந்த காணொளி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முதல்ல எனது யூடியூப் சேனலை நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கோ. வாங்கோ, காணொளிக்குள்ளே போவோம். இந்த காணொளி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
கணக்கு அடிக்குது. அங்கே போய் என்ன அடிக்கு வேலைக்கு
ஓ.
பரவத்து மேலே நான் நிற்கிறேன் கணக்கு.
ம் ம் வராது இப்போதைக்கு.
இந்த இதில் நிற்கிது, இதில் நிற்கிது, எடுங்க.
அப்படி கூப்பிடுவோம்.
இதுக்குள்ள போனீங்கன்னா
ஆ.
அதில் போய் கூப்பிடுவோம். இதில் வாங்க, இப்படியே இப்படியே வாங்க, வாங்க. புல்லுகள் எல்லாமே வேறு பக்கம் தான். தண்ணியும் அதுக்குள்ள வயலுங்களுக்கு மலம். தண்ணி தான் நமக்கு கட்டாயம். தண்ணி தான் அப்படி.
இந்த இடத்துல பாருங்க, கூஸ்வாத்து ரெண்டு தனக்கு தேவையான உணவை தேடி அந்த உணவை சாப்பிட்டு கொண்டு இருக்குது.
என்ன இனமாம் இது? நிறைய நிக்கணே.
அங்காளம் எல்லாம் ஃபுல்லாக அங்காளம் மேயுது கருப்பு.
பக்கத்தில் பாருங்க, ஒரு கருப்பும் வெள்ளையும் சேர்ந்த கூஸ்வாத்து நிற்கிது, அழகாக இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, ஒரு சேவலும் நிற்கிது, நல்ல அழகான கலராக இருக்குது. இந்த தென்னஞ்சோலையை பாருங்கோ, அதுவும் ஒரு விதமான ஒரு அழகாகத்தான் இருக்குது. அப்படியே பார்த்தோம்னா அந்த அண்ணன் சொன்னவர் தான் அப்படியே அங்கால வயலுக்கு பங்கால வந்து வாத்துகள் நிற்காம கூட்டி கொண்டு போகிறார். அப்போ எங்களையும் வந்து அப்படியே பார்க்குறேன்டா வர சொன்னவர், வயலும் பார்த்து கொண்டு அப்படியே வரலாமுண்டு. அப்போ நாங்களும் அவருக்கு பின்னுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அந்த வயலை பார்ப்போம், வயலையும் பார்ப்போம், அப்படியே வாத்து வாரதையும் பார்ப்போம்னுட்டு போய் கொண்டிருக்கிறோம். கனதூரம் நடக்க முடியாது என்பதற்காக நான் அங்கால போகையில் இந்த இடத்துலயே நின்றுட்டேன்.
அங்கால பக்கத்தால போகலாமா?
இந்த இடத்துல இப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இடது பக்கத்தில் பாருங்க, அப்படியே வயல் இப்போ விதைச்சிருக்கணும். நெல் வந்து பயிராக இருக்குது. நல்ல உயரமான வரம்பு போட்டிருக்கணும். அந்த வயலுக்கு நெற்பயிருக்கு ஏற்ற மாதிரி தண்ணி விட்டுருக்கணும்.
உண்மையாக அப்படித்தான் இருக்கணும் வேணே.
இது இயற்கையான ஒன்று.
இந்த வயல் நிலத்தை பார்க்க உண்மையில் மிக்க சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நல்ல அழகாக இருக்குது என்ன. இந்த இடம் வந்து கூஸ்வாத்து வளர்ப்பின் தேவைக்காக பயன்படுத்தப்படுகிறது. இந்த இடத்துல பாருங்க, மேய்ச்சலுக்கு போயிட்டு கொஞ்சம் வாத்துகள் திரும்பி வந்து கொண்டிருக்குது. அந்த அண்ணன் போய் கூப்பிட்டு வராங்க, தூரத்தில் நின்றது. அப்போ கூப்பிட எல்லாம் வந்துட்டு தானே கொஞ்சம். ஆனால் இன்னும் கொஞ்சம் நிற்கிது அங்கால. இந்த வாத்துக்கு வந்து நிறைய அறிவு கூர்மை இருக்கின்றது.
அந்த அண்ணன் பாருங்க அங்கே தூரத்துக்கு நடந்து போய் கொண்டிருக்கிறார். அந்த வயலுக்கும் அங்கால இன்னும் கொஞ்சம் வாத்துகள் நிற்குதாம். அதை கூட்டி கொண்டு வர்றதுக்கு போய் கொண்டிருக்கிறார் பாருங்க. நிறைய தூரத்துக்கு தான் நடந்து போய் கொண்டிருக்கிறார். ஆனால் எங்களுக்கு இப்படி பார்க்க கொஞ்சம் கிட்ட மாதிரி இருக்குது, உண்மையிலேயே நிறைய தூரம். ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து நாங்கள் சொல்லிக்கல வந்து அவைக்கு என்ன அவைய பண்ண வச்சிருக்கணும், இல்லாட்டிக்கு அவைய பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஒவ்வொரு செயற்பாட்டையும் வந்து நாங்கள் செய்து பார்க்க அந்த கஷ்டம் விளங்கும். உண்மையிலேயே இந்த அண்ணன் பாருங்க இவ்வளோ தூரம் அங்கே நடக்கிறாருண்டு. அவர் நினைத்திருந்தால் தன்னோடு உதவியாக நிற்கும் ஒருவரை பிடித்து அனுப்பியிருக்கலாம் அந்த வாத்தை கூட்டி கொண்டு சொல்லி. ஆனாலும் அவர் அப்படி செய்யவில்லை. தானாக இறங்கி நடந்து திரிஞ்சு இந்த வேலையை செய்கிறார் பாருங்க. அந்த வகையில் இவருக்கு நான் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த வாத்துகளை பாருங்க, நல்லா அழகாக இருக்குது. உண்மையிலேயே முயற்சி என்பது எல்லோருக்குமே முக்கியமானது ஒன்று என்பதை நாங்கள் எல்லோருமே உணர்ந்து கொள்ள வேணும். இந்த இடத்துல பாருங்க, இந்த வாத்துகள் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது. உண்மையில ஒரு விதமான சத்தம் போட்டு கத்தி கொண்டு வருகிறது. நல்ல அழகா இருக்குது பாருங்க.
டைனோசர் கத்துறாங்க.
நல்லா இருக்கு.
நல்லா ஆடியாது.
இந்த
ஆ, நல்லா இருக்கு.
மீண்டும் மீண்டும் பார்க்க தூண்டுகின்றது இந்த அழகு பாருங்க.
வெளியில வாக்கு.
அப்படியே பாருங்க, எல்லாரும் அப்படியே வரிசையில அந்த தண்ணிக்குள்ள குதிக்கணும். இந்த வாத்துக்கு மிக முக்கியமானது தேவை தண்ணி தான். அதற்காகத்தான் இந்த இடத்துல இந்த தண்ணியை விட்டு இந்த இடத்த ஒழுங்குபடுத்தி இருக்கணும். அதை விட அங்கே வீட்டுக்கிட்ட ஒரு தொட்டிலையும் தண்ணியில இருக்குது. ஆனால் இந்த இடத்துலையும் இந்த வாத்தின தேவைக்காகத்தான் இந்த இடத்துலையும் ஒழுங்குபடுத்தி இருக்கணும். தண்ணியில நீந்தி வந்து இந்த வரம்புல ஏறி அழகா நடந்து வரையினம் பாருங்க. பாருங்க, ஒரு வரிசையா வந்து ஒன்று இருக்குது பாருங்க. புதிதாக வித்தியாசமான மனிதர்கள் தனது இருப்பிடத்துக்கு கிட்டே வந்தால் அதை உணரும் திறனுடையதான் இந்த வாத்து.
எனி எனி நிக்குது உங்களால?
இந்த வாத்து கத்தும் போது அந்த சத்தம் வந்து கேட்பதற்கு மிகவும் இனிமையாக இருக்கின்றது பாருங்க. இந்த வாத்துகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து செட்டை அடிக்குது பாருங்க, என்ன அழகா இருக்குன்னு சொல்லி.
வடிவா இருக்கு என்ன? நல்ல வித்தியாசமா நானும் இன்றைக்கு தான் பார்க்குறேன் இப்படி ஒரு வார்த்தை.
ம்.
நல்ல இது இயற்கையான இடம் தானே, இதுல நல்லா செழிப்பாக நிற்கும் அது.
ம். அது எப்படி இருந்தா ஓகே. நல்ல வடியா வருதுதானே.
ம்.
நல்லா இருக்கு.
காலால் தட்டி தட்டி சாப்பாடு தேடி சாப்பிட்டு கொண்டு இருக்குது.
பாம்பை கொல்லக்கூடிய சக்தியும் இந்த வாத்துக்கு இருக்கின்றது.
அங்கே கலைக்க போயிருக்கு. அந்த அங்கே கொஞ்சம் குரூப் போயிருக்கு.
பாருங்க இவ்வளோ கஷ்டம் உண்மையான. என்ன?
உண்மைதான். இப்போ பண்ணையை வச்சு மேய்க்கிறேன்னா உண்மையாக ரிக்ஷா வேறு.
அது அவரும் கஷ்டப்படுறாரு இவ்வளோ என்ன? எங்க ஆளைய காணையில்.
நாங்கள் களைச்சி கொண்டு வரோம்.
பாருங்க, இந்த துண்டால் அவ்வளோ தூரம் நடந்து அப்படி அங்கே போய் இங்கே இதே ஒரு உடற்பயிற்சி தான். வருத்தம் கிருத்தம் தானே.
வருத்தம் வராது. உண்மைதான். விவசாயம்ன்றது ஒரு நல்ல ஒரு விஷயம் தானே.
ஓ எங்க எங்க இருக்கிற காணையில் அவர் இருக்க தூரத்தை எடுப்பான்.
அந்த தூரத்திலிருந்து கொஞ்சம் வாத்துகளை வந்து கூட்டி கொண்டு வர்றார் பாருங்க. முன்னுக்கு வாத்துகள் வந்து கொண்டிருக்குது, பின்னுக்கு வந்து அந்த அண்ணன் வந்து கொண்டிருக்கிறார். இந்த வாத்துகள் வயலுக்கு அங்கால போய் உணவு தேடி சாப்பிட்டு வருது. அப்படி வெளியில திரிஞ்சு இப்படி சாப்பிட்டு வர்றதால ஆரோக்கியமாக வாழும். இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு கொஞ்சம் பேர் வந்துட்டினோம். அவை வந்து முன்னுக்கு அங்கே போய் கொண்டிருக்கணும். பாருங்கோ, கழுத்து நல்ல உயரமாக இருக்குது. அவை நடந்து போய்க்க நல்லா அழகாக இருக்குது பாருங்கோ.
இதுல அந்த முன்னு கத்தி கத்தி லைனா போச்சுது. இதுல வந்தது. அப்போ பார்க்க ஒரு ஆசையா இருந்தது.
நல்ல வடிவான இது அந்த வாத்து. ஏதோ பேசுனது.
இதுவும் விற்பனை செய்வார் நினைக்கிறேன்.
இது விற்பனை செய்வார்.
இப்போ இந்த இடத்துல பாருங்க, அடுத்த செட்காரரை அவர் கூட்டிட்டு வரார். நல்லா அழகாக கத்தி கத்தி நடந்து வரையினம். இப்போ இந்த தண்ணிக்குள்ளே குதிச்சு இஞ்சால வர போயினம் பாருங்கோ. இதில் வர வாத்தெல்லாம் பாருங்க, வெள்ளையாக தான் இருக்குது. ஒன்று தான் கலர் வேறதாக இருக்குது, மிச்சமெல்லாம் ஒரே கலராக இருக்குது பாருங்க. ஆஹா, நல்ல அழகாக இருக்குது. அப்படியே வந்து பாருங்க, தண்ணிக்குள்ளே ஒன்றாக குதிக்க போயினோம்.
இதுக்குள்ள வந்து தான் லைன் கட்டினோம் எல்லாருமா. ஆ, என்னண்டு? ஓ ஆ, தண்ணிக்குள்ள வந்தா லைன் கட்டின மாக்களை.
பாருங்க, நல்லா செட்டை அடிச்சு கொண்டு போயினோம். நல்லா அழகா இருக்கு. இந்த வாத்துக்கு இன்னும் ஒரு பேர் இருக்கு, பங்களா வாத்து என்று சொல்லியும் அழைப்பார்கள். இந்த வாத்துல வந்து பல வகையான வாத்து இருக்குது. சைனீஸ், ஆப்பிரிக்கன், ரஷ்யன் என்று பல வகையான வாத்துகள் இருக்கின்றன. இந்த வாத்தை அழகுக்காகவும் இறைச்சிக்காகவும் பயன்படுத்தலாம். ஆனால் இறைச்சிக்காக கூடுதலானவர்கள் பயன்படுத்துவதில்லை. ஏன்னு சொன்னால் இந்த வாத்தின் விலை வந்து அதிகமாக இருக்கின்றது. இந்த வாத்து ஒரு சோடியின் விலை 35,000 40,000 ரூபா அப்படி போகின்றது. அதால் வந்து இறைச்சிக்கு பயன்படுத்துவது குறைவு.
அந்த குளம் இப்படி மூட்டையில இருக்கும்.
உங்களுக்கு வேலோட தெரிஞ்சே பொழுது போயிடும்.
நடுவில் அலையல. அப்போ அலையத்தில் விட்டு விட்டு தங்களை வாழ்ந்து தண்ணி.
அதான் அதுக்குள்ள விட்ட உடனே இங்க எல்லாம் லைன் கட்டி வரீங்க தங்கட பாட்டுல.
சுற்றி கொண்டு போனால் பயிர் கோயில்.
ம் ம். அதுக்காக வயலே மறைச்சி வச்சிருக்கிறீங்க சுத்தி கொண்டு வரக்காக.
பாருங்க, சாப்பாடு அடிச்சு நடக்கு. அதுக்கு கட்டினது.
இந்த வாத்து வந்து சைவ சாப்பாடுகள் தான் சாப்பிடும், மாமிச சாப்பாடுகள் சாப்பிடாது. அரிசி, தானியங்கள், செடிகள் போன்றவற்றை தனது உணவாக எடுத்துக்கொள்ளும். இந்த வாத்து 5 கிலோ 6 கிலோவுக்கு நிறைய உடையது. இந்த வாத்துக்கு கோழி தீவனத்தையும் உணவாக வழங்கலாம். ஆனால் அதன் ஆரோக்கியத்துக்கு நல்லதல்ல. இப்போ பாருங்க, எல்லாத்தையும் கூட்டுக்குள்ளே விட்டு அடைச்சாச்சு. அவைன்ற சத்தத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ எல்லாத்தையும் வெளியில் கதவை திறந்து விட போயினோம். வெளியில் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. எல்லாரும் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடி வந்து தண்ணி தொட்டிக்குள்ளே போய் இறங்கிட்டினோம் பாருங்க. செட்டையை அடித்து பறந்து கொண்டு போய் அதுக்குள்ளே தண்ணிக்குள்ளே இறங்கிட்டோம். அவ்வளோ அவைக்கு தண்ணின்னா பிடிக்கும். அதோட இந்த வாத்துக்கான உணவு நெல், தானியங்கள், அரிசி குருணல் போன்றவற்றையும் இந்த தொட்டிக்குள்ளே போட்டிருக்கணும். தனக்கான உணவையும் வந்து அந்த தொட்டி தண்ணியிலிருந்து அவை பெற்றுக்கொள்வினோம். இந்த தண்ணிக்குள்ளே உணவை போடுறதுக்கான காரணம் என்னென்னு சொன்னால், அது வந்து தண்ணியில் ஊறி இருக்கும். அப்போ அந்த வாத்து வந்து சாப்பிட்றதுக்கு வந்து இலகுவாக இருக்கும் என்பதற்காக தான் இந்த தண்ணிக்குள்ளேருந்து சாப்பாட்டு போட்டு கொடுக்கணும். இனி நாங்கள் அடகாக்குற வாத்து பற்றி பார்ப்போம் வாங்கோ. இதுக்கு வந்து நாங்கள் முட்டையை வந்து வைக்க தேவையில்லை, அது தானாகவே இட்டு தானாகவே அடகாக்கும். தொடர்ச்சியாக இந்த வாத்து முட்டைகளை இடாது. ஒன்றை விட்ட நாளைக்கு ஒருக்காத்தான் இடும். மொத்தமாக 8 முட்டைகள் அப்படித்தான் இடும். 16 நாட்களில் இந்த முட்டைகளை இடும். மேலதிகமாக இடுவது குறைவு. ஜனவரி மாதத்தில் முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சு பொரித்த பின் மீண்டும் 6 மாதத்திற்கு பின்னரே இந்த வாத்து முட்டையிடும். அதுவரை முட்டையிடாது. இந்த வாத்து அடைகாப்பதற்கு நல்ல ஒரு இடத்தை அமைத்து கொடுக்க வேணும். அப்படியானால் தான் இந்த குஞ்சுகளை வந்து நாங்கள் நல்லபடி பெற்றுக்கொள்ள முடியும்.
இந்த வாத்து அடை காப்பதற்கு 28 நாட்கள் தொடக்கம் 32 அல்லது 35 நாட்கள் வரை தேவைப்படும். இந்த வாத்து வந்து தனது குஞ்சுகளை வந்து நல்ல முறையில் பாதுகாத்து கொள்ளும். அதோட வந்து இந்த குஞ்சை வந்து ஏனைய வாத்துகளும் வந்து தனது குஞ்சு மாதிரி அந்த மற்ற வாத்துண்ட குஞ்சையும் வந்து பாதுகாத்து கொள்ளும். அதே போல் இந்த வாத்தை வளர்க்குறதால வந்து வீட்டில் வந்து பூச்சி புறாங்கள் ஒன்றும் அணுகாமல் இருக்கும். அதோடு வந்து இந்த வாத்தை வந்து மீன் தொட்டியில் விட்டோம்னு சொன்னால் அந்த பாசி இலையும் சாப்பிட்டு அந்த கீழே உள்ள கழிவு பொருட்களையும் வந்து அதை உணவாக உட்கொண்டு அதை வந்து துப்புரவு செய்து வச்சிருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மீன் தொட்டியில் நிற்கிற மீனை வந்து இந்த வாத்து வந்து சாப்பிடாது. இந்த வாத்து வந்து குஞ்சாக இருந்துன்னு சொன்னால் பூனை வந்து பிடிக்க பார்க்கும். அதே நேரம் அது வளர்ந்துட்டுன்னு சொன்னால் பெரிய வாத்துன்னு சொன்னால் பூனையே எதிர்த்து போராடும் சக்தி இந்த வாத்துக்கு இருக்குது. வீட்டில் கொட்டுற சிந்துற அரிசி நெல் போன்ற தானிய வகையில் இந்த வாத்து சாப்பிட்டு உயிர் வாழும் என்பதால் இதற்கு நிறைய காசு செலவு செய்து உணவுகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தேவை இல்லை. அதன் காரணமாக இந்த வாத்து வளர்ப்பின் மூலம் குறைந்த செலவில் நிறைந்த வருமானத்தை பெறக்கூடியதாக இருக்கும். இந்த வாத்துக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருப்பதால் நோய் தாக்கம் ஏற்படுவது குறைவு. நோயே பெரிதாக வராது என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்களும் இந்த வாத்தை வேண்டி வளர்க்க விரும்பினால் இங்கே தெரியும் தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு வேண்டிக் கொள்ளலாம். இதுவரை வாத்து வளர்ப்பு தொடர்பான விளக்கத்தினை உங்களுக்கு தந்துவிட்டேன். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பாருங்க. இதில் வந்து இந்த வீட்டுக்கார அம்மா வந்து மைனாவோட கதைக்கிற காணொலியை இப்போ நான் உங்களுக்கு தரப்போகிறேன். வாங்கோ, இந்த மைனாவோட கதைக்கிற காணொலி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஹலோ ஓஞ்சுட்டி. ஹலோ ஹலோ, தேட்டா குடிக்க இல்லையோ? ஆ, தேட்டா குடிக்க பேசாம இருங்கவோ. சுடிமா, தேட்டா குடிக்க இல்லையோ? அப்படி பேசாதீங்க சுட்டி. சுடிமா, தேட்டா குடிக்க இல்லையோ? ஆ சுடிமா, சுட்டி சுட்டி.
சீதா கடைக்கு. அப்படி பேசாதீங்க ஜூட்டி. என்ன செய்றா ஜூட்டி? அம்பி அங்க? அம்பி, அம்பி எங்க? அம்பி, அம்பி எங்க? அம்பி சுதா அங்க? சுதா கூப்பிடுங்க. சுதா ஆண்டி, சுதா கூப்பிடுங்க சுட்டி. ஓ, இன்னும் காண இல்லையோ? ஓ ஆ. சுடுமாக்கு சுடு. சீதா கடைக்கு. இன்னும் காண இல்லை தானவள. நீங்க கண்ட நீங்களோ? ஆ, தேத்தா குடிச்சிட்டாளோ? ஓ, பேசாம தான் இருக்கிறேன். நீங்க என்ன செய்றீங்க? ஆ ஆ, தேத்தா குடிச்சாச்சோ? அம்மா தேத்தா, அம்மா தேத்தா தந்திருக்குமல்லோ? ஆ, குடிக்க தேத்தா தந்தனானல்லோ? சீதா கடைக்கு ஜூட்டி. சுட்டிமா, சுட்டிமா, சுட்டி உடுப்புன.
பாருங்க,
ஓ ஓ ஓ, சீதா தான் கடைக்கு. ஓ, காணையில தான். சுட்டிமா, சுட்டி. ஓ.
இதுவரை அந்த அம்மாவும் மைனாவும் கதைச்சதை வந்து கேட்டு மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இன்னொரு முக்கிய விடயம் என்னவென்றால், இந்த பண்ணைக்கு சொந்தக்காரர்னால் வந்து 10 பேருக்கு வந்து மாதாந்தம் வேலை வாய்ப்பும் வழங்கப்பட்டுள்ளது என்பதும் மகிழ்ச்சிக்குரிய விடயமாகும் என்பதையும் தெரியப்படுத்துகின்றேன். இதுவரை எனது காணொளியை பார்த்து கொண்டிருந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. இத்துடன் எனது காணொளியை நிறைவு செய்ய போகின்றேன். எனது காணொளியை நிறைய பேர் பார்க்கிறீர்கள், ஆனால் சப்ஸ்கிரைப் செய்வதில்லை. எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கோ. அப்படியே ஓலுன்றதையும் கொடுத்து விடுங்கோ. அப்போத்தான் எனக்கும் காணொளிகள் போடுவதற்கு ஆர்வமாக இருக்கும். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.